Push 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 subscribe push. இந்த வீடியோ பாருங்கள், அர்த்தமுள்ள ஒரு வீடியோ. இது புரிஞ்சுக்கிட்டாக்கா வாழ்க்கை ஜெயிச்ச மாதிரி தான்.
அப்படின்னா கணவன் மனைவி எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒர்க் லைஃபை எப்படி பேலன்ஸ் பண்றது. எனக்கு முன்னால போன பேச்சாளர் சொன்னார், கணவனும் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லிட்டு போயிட்டார். கணவனும் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பின்னால நான் போய் பேசினேன். எனக்கு முன்னால பேசின பேச்சாளர் சொன்னார், கணவனும் மனைவி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று. ஆனால் ஒருவரை ஒருவர் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லாமல் போய்விட்டார். அதை நான் சொல்கிறேன். ஒருவரை ஒருவர் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், ஒருவரை ஒருவர் எப்பொழுதும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். Understand that you can't understand. ஏன் அப்படின்னா, பெண்கள் உணர்வு ரீதியாக பேசுவார்கள், ஆண்கள் மூளையிலிருந்து பேசுவார்கள். இது வந்து அது சைக்காலஜி. நான் சைக்காலஜியில டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் பின்னால பேசுறேன். Understand that you can't understand. Adjustment is better than argument என்பதை வீட்டில் புரிந்து கொள்ள வேண்டும். சட்டம் பேசினால் வழக்கு நடத்தலாம், வாழ்க்கையை நடத்த முடியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நண்பர் ஒரு கவிதை எழுதினார், விட்டுக் கொடுத்தல் என்பது தொலைப்பதல்ல விதைப்பது. பாருங்க, வேர்டிங்ஸ் பாருங்க. விட்டுக் கொடுத்தல் என்பது தொலைப்பதல்ல விதைப்பது.
பார்த்தீங்களா? கணவர் மனைவி எப்படி சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரே ஒரு ரூல் தான், புரிஞ்சிக்கவே முடியாதுன்றது புரிஞ்சுக்கணும். <laughs> குழப்பமாக இருக்கப்பா, அப்படி தான் இருக்கும். இன்னொரு வாட்டி பாருங்க இந்த கிளிப்பிங், உங்களுக்கே புரியும். You understand that you cannot understand her, இல்லையா? Push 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 push. Please subscribe. நல்லா உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க please. Thank you. God bless you.